Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் உடனே உங்களை தேடி வரணும். அவங்க எந்த தொலைவில் இருந்தாலும் சரி, என்னுடைய சிந்தனை இல்லாமல் இருக்காங்க, உடனே அவங்களுக்கு என்னுடைய நினைப்பை ஏற்படுத்தி அவங்க எனக்கு கால் பண்ணணும் அல்லது மெசேஜ் பண்ணணும். அவங்களுடைய கால் மெசேஜுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. அந்த நபர் வந்து உடனே உங்களை நினைப்பாங்க, உடனே உங்களை தொடர்பு கொள்வாங்க. ரொம்பவும் எளிமையான ஒரு மெத்தட் தான் இது. நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பக்கூடிய பர்சனாக இருக்கட்டும், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சனாக இருக்கட்டும், உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, உங்களுக்கு கால் பண்ணவே மாட்டேன், நான் உனக்கு மெசேஜ் பண்ணவே மாட்டேன், நீ எனக்கு கால் மெசேஜ் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே உங்களை திட்டிக்கிட்டே இருக்காங்க. உங்ககிட்ட பேசுறதுக்கு சுத்தமாக துளி அளவு கூட உங்கள் நபருக்கு வந்து விருப்பம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. உங்ககிட்ட பேசவே மாட்டேன் சொன்ன நபர் ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. அந்த நபர் வந்து ரொம்ப பிடிவாதமான ஒரு பர்சனாக இருக்காங்க, பேசவே மாட்டேங்கிறாங்க, முன்கோபம் ஜாஸ்தி, அவங்க எடுத்த முடிவு தான் அப்படியே. எப்படி இருந்தாலும் சரி, இதை நீங்கள் செய்கிறப்போ அந்த நபர் வந்து உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணாலுமே, அவங்கள அவங்களாவே கண்ட்ரோல் பண்ணாலுமே ஒரு கட்டத்துக்கு மேலே உங்கள் வாய்ஸ் கேட்காம இருக்க முடியாது, உங்களை பார்க்காம இருக்க முடியாது. இந்த மாதிரி ஏதாவது அந்த நபருக்குள்ளாடி தோண ஆரம்பிக்கும். இந்த பிரபஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நபருடைய ஆழ்மனதை வந்து மாற்றி உடனே உங்களை காண்டாக்ட் பண்ண வைக்கும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம், ஒன் சைடு லவ்ல இருக்கிறவங்க இதை நீங்கள் செய்யலாம், நண்பர்களுக்காக இதை நீங்கள் செய்யலாம், பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக செய்யலாம். இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து மற்றவங்க வந்து சரியாக உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக இதை நீங்கள் செய்யலாம். உங்களுடைய ஹேர் அஃபிஷியலுக்காக இதை நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆல்ரெடி அந்த நபர் உங்ககிட்ட பேசியிருக்கணும், பழகி இருக்கணும், நீங்கள் யாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் தான் வேலை செய்யும். உங்களை யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக இதை செஞ்சீங்கன்னா வேலை செய்யாது. இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேல வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஈவினிங் நீங்கள் 6:30 மணிக்கு மேலே தான் இதை நீங்கள் செய்யணும். நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா முதல்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். நான் இந்த universe ஐ நம்பி இதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கணும். உங்களுடைய மனம் வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கணும். இந்த ஒரு மைண்ட் செட்டோட உட்காந்துட்டு தான் நீங்கள் இந்த மெத்தடை வந்து செய்யணும். உங்களால் வந்து கவனம் செலுத்த முடியலை, என்னால் சரியாக பண்ண முடியலை, ரொம்ப நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு வந்து உடனே இதை நீங்கள் செஞ்சுருங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன விஷயம் செய்ய போகிறீங்களோ அதில் தான் முழு கவனமும் இருக்கும். அப்படி நீங்கள் செய்கிறப்ப வந்து இன்ஸ்டன்ட் ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இந்த ஒரு மெத்தடை மட்டும் இல்லை, எந்த ஒரு manifestation நீங்கள் பண்ண போகிறதா இருந்தாலும் குளிச்சுட்டு வந்து உடனே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த புத்துணர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் பாசிட்டிவாக இருக்கும். உங்களுடைய ஆரா வந்து அவ்வளோ க்ளீனாக இருக்கும். இந்த மெத்தடை யாருக்காக செய்ய போகிறீங்களோ அந்த நபரை வந்து நினச்சிக்கோங்க.
அந்த நபர் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை எல்லாமே நினச்சி பாருங்கள். அவங்க கூட இருக்கிறப்ப நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்க, அந்த உணர்வு நிலையை இப்போ ப்ரெசண்டில் அந்த மாதிரி தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக நீங்கள் நினச்சிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய இடது கை மணிக்கட்டில் வந்து இதை வந்து நீங்கள் வரையணும். இப்போ உங்களுக்கு வீடியோ இமேஜ்லேயே தெளிவாக காமிச்சிருக்கு, பார்த்துக்கோங்க. நீங்கள் ரெட் கலர் பென் பயன்படுத்தி தான் நீங்கள் வரையணும். நீங்கள் relationship இல் இருக்கீங்க, ஒன் சைடு லவ்வில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக நீங்கள் செய்கிறீங்க, மற்ற நபர்களுக்காக நீங்கள் செய்கிறப்போ ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக செய்கிறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறப்பவே ஹாப்பியான ஒரு மைண்ட் செட்டில் அந்த நபர் இப்போ உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க, எப்பவும் உங்களை பற்றி திங்க் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷ உணர்வு நிலையோடு தான் நீங்கள் இருக்கணும். இந்த உணர்வு நிலையோட தான் உங்களுடைய energy யை வந்து அந்த பர்சனுக்கு அனுப்புகிறீங்க. அதுக்காக தான் இங்கேருந்து அந்த பர்சன் கிட்ட போகிற மாதிரி ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்கு. அந்த இடத்துல உங்கள் பேரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. யூஎன்னு மென்ஷன் பண்ணியிருக்கு. அந்த இடத்துல உங்கள் பேரை எழுதணும். அதே மாதிரி அந்த பர்சன் வந்து ரிசீவ் பண்ணிட்டாங்க, அதே ஹாப்பியான மைண்ட் செட்டில் திரும்ப உங்களை அவங்க காண்டாக்ட் பண்ணுறாங்க. அப்போ உங்களை தேடி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏரோ மார்க்கை வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நோக்கி வர மாதிரி நீங்கள் வரையணும். உங்களுடைய பர்சனுடைய பேர் யூ போட்டு பர்சன் எழுதியிருக்கு பாருங்கள். இந்த இடத்துல வந்து உங்கள் பர்சனுடைய பேர் யாருக்கு செய்ய போகிறீங்களோ அவங்க பேரை வந்து எழுதிக்கோங்க. இங்கேருந்து நீங்கள் உங்கள் energy யை கொடுக்குறீங்க, அங்கேருந்து உங்கள் பர்சனுடைய energy, அதாவது உங்களை நோக்கி வரா மாதிரி நீங்கள் இங்கே இழுக்கிறீங்க. இதுதான் இதனுடைய மீனிங்கு. energy தான் இங்கே முக்கியமான ஒன்று. அதனால் ஹாப்பியான மைண்ட் செட்டில் தான் நீங்கள் பண்ணணும். இதை வரைஞ்சி முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. அதை கை வச்சு லைட்டாக அழுத்தி எடுத்தீங்கனாலே கொஞ்சம் பொடி ஆகிரும். அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய இந்த இடது கை மணிக்கட்டில் இப்போ நீங்கள் வந்து இந்த சிம்பிள் வரைஞ்சி வச்சுருக்கீங்களா, இதுக்கு மேலே வந்து தடவிக்கோங்க. தடவுறப்போ அந்த நபருடைய பேரை வந்து சொல்லுங்கள். 11 வாட்டி அல்லது 21 வாட்டி அந்த நபருடைய பேரை வந்து நீங்கள் சொல்லணும். நீங்கள் உங்களுடைய வலது கை கட்டை விரலால் அழுத்தி நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. இந்த இடது கை மணிக்கட்டில் சிம்பிள் வரைஞ்சிருப்பீங்கல்ல அந்த இடத்துல. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பிரபஞ்சத்திற்கு மனசார நன்றியை தெரிவிச்சுட்டு அந்த பர்சன் உங்கள் கூடவே தான் இருக்காங்க, எனக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஹாப்பியாக பிரபஞ்சத்திற்கு நன்றியை தெரிவிச்சுட்டு அடுத்து நீங்கள் என்ன பண்ணணுமோ உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எக்காரணத்தை கொண்டும் அந்த நபரை தேடி நீங்கள் போகவே கூடாது. இந்த மெத்தடை நீங்கள் கண்டினியூவாக 5 நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு டேவிலேயே இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துரும். பச்சை கற்பூரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சனை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு தன்மை பயங்கரமாக இருக்குது. இன்ஸ்டன்ட் ரிசல்ட்டை கொடுக்கும் இந்த ஒரு manifestation. இப்போ அந்த பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்து இந்த manifestation பண்ணணும்னா உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணி 5 நாட்கள் முடிச்சிருங்க. அப்படி இல்லைனா 5 நாட்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எதிர்பார்க்காதீங்க. உங்களுடைய energy தான் இங்கே மெயின். நீங்கள் என்ன energy கொடுக்குறீங்களோ அதே energy தான் திருப்ப உங்ககிட்ட வருது. அதனால் கரெக்டாக உங்களோட energy யை கொடுத்து பண்ணீங்கன்னா இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். பிரபஞ்சத்தை முழுமையாக நம்புங்க, கண்டிப்பாக அந்த பர்சனை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.